இந்திய அணி இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் தோல்வி அடைந்ததை அடுத்து உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் புள்ளிப்பட்டியலில் பெரும் சரிவை சந்தித்திருக்கிறது. தற்போது இந்தியா உள்ளிட்ட ஒன்பது அணிகள் ஆடி வரும் டெஸ்ட் தொடர் அனைத்துமே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ஐந்து வரையிலான உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் ஒரு பகுதியாகும். அதன்படி இந்திய இங்கிலாந்து அணிகள் மோதும் ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் இதன் ஒரு பகுதியாகும். இந்த தொடரின் முதல் போட்டியில் இந்திய அணி இருபத்தெட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்திருக்கிறது. இதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடங்கிய உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரில் இதுவரை ஐந்து போட்டிகளில் ஆடி தன் இரண்டாவது தோல்வியை பதிவு செய்துள்ளது. மற்ற மூன்று போட்டிகள் இரண்டு வெற்றிகள் மற்றும் ஒரு டிரா செய்துள்ள இந்திய அணி இதன் மூலம் நாற்பத்தி மூணு புள்ளி மூணு மூணு வெற்றி சதவீதத்தை இந்திய அணி பெற்றுள்ளது. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியலில் வெற்றி சதவீதத்தின் அடிப்படையில் தான் அணிகள் வரிசைப்படுத்தப்படும். அந்த வகையில் இந்திய அணி நாற்பத்தி மூணு புள்ளி மூணு மூணு வெற்றி சதவீதம் பெற்று ஐந்தாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. முன்பு இந்திய அணி இரண்டாவது இடத்தில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் போட்டி தோல்வியால் இந்த பெரிய சரிவை சந்தித்துள்ளது. முன்னதாக ஆஸ்திரேலிய அணி வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான இரண்டாவது போட்டி தோல்வி அடைந்த போதும் ஐம்பத்தைந்து சதவீத வெற்றியுடன் முதல் இடத்தை தக்க வைத்துக் கொண்டது. தென்னாப்பிரிக்கா, நியூசிலாந்து, வங்கதேசம் அணிகள் ஐம்பது சதவீத வெற்றியுடன் இரண்டாம், மூன்றாம் மற்றும் நான்காம் இடத்தில் உள்ளன. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் இந்திய அணி வங்கதேச அணிகள் கீழ் சரிந்திருக்கிறது. அதே சமயம் வங்கதேசம் இரண்டு போட்டிகள் மட்டுமே ஆடியிருக்கிறது. இந்திய அணி ஐந்து போட்டிகள் ஆடியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா வீழ்த்திய இங்கிலாந்து அணி பரிதாபமாக எட்டாவது இடத்தில் உள்ளது. அதற்கு காரணம் அந்த அணி ஆசஸ் தொடரில் இரண்டு தோல்விகளை பெற்றது இதற்கு காரணம்.